இந்த வீடா?
ஆஹா, இல்ல
அந்த வீடா?
இல்லைங்க, இந்த வீடு. என்னங்க இவ்வளவு பெரிய வீட்டை பார்த்தது மலப்பா இருக்கா?
ஆமாமா.
உள்ள வந்து பாருங்க, என் தோழி மாலதி எனக்காக உயிரையே விடுவா.
ஐயோ, சுத்தி வளைச்சு கடைசியில மீனா மேஜை வீட்டுக்கு அழைச்சு வந்தாளே. யாருக்கு விஷயம் தெரியக்கூடாதோ அவங்க முன்னாடியே கொண்டு போய் நிறுத்த போறாளே.
வாங்க.
பத்தாவது படிக்கு வந்த உடனே எனக்கு பயங்கரமான ஒரு ஐடியா தோணி இருக்கு பாரு.
என்ன செஞ்ச?
ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சேன்.
என்னங்க என்ன
அப்பா, ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலி, மாரடைப்பு, என்னால பேச முடியலையே.
ஹார்ட் அட்டாக்கா? எப்போ வராத ஹார்ட் அட்டாக் இப்ப எப்படிங்க வந்தது? இருங்க, உள்ள போய் மாலதியை கூட்டிட்டு வரேன்.
ஐயோ, நீ உள்ள போயிட்டு வரதுக்குள்ள நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன். நான் வர்றேன்.
அப்படி எல்லாம் பேசாதீங்க. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
உடனே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயேன்.
வீட்டுக்கா?
ஆமா, போற உயிர் நம்ம வீட்லயாவது போகட்டும்.
இல்ல, முதல்ல உங்களை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன்.
இங்கேருந்து வேற எங்கேயாவது கூட்டிட்டு போ.
வாங்க.
அம்மா, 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 அம்மா.
உழைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படி சொல்லாதீங்க டாக்டர். என் புருஷனை எப்படியாவது காப்பாத்துங்க. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க டாக்டர், எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க.
உன் புருஷன் சொல்லமா, இனிமே நான் டாக்டர் தொழில் பண்ணி உழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எல்லா டெஸ்டும் பண்ணி பார்த்தாச்சு, பிபி சரியா இருக்கு, பல்ஸ் சரியா இருக்கு, எல்லாமே சரியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் எப்படி வரும்? சுத்த அயக்கத்தனமான இருக்கு. என்னோட எத்தனை வருஷம் சர்வீஸ ஒரு சாதாரண ஹார்ட் அட்டாக் கன்ஃபியூஸ் பண்ணுது. ரெண்டு நாளா
ரெண்டு நாளாவா? நான் இன்னைக்கு தானே வந்திருக்கேன்.
ஒன்னு சொல்லப்பா, இதே மாதிரி ஹார்ட் அட்டாக் பேஷண்ட நான் அட்டன் பண்ண நேத்துக்கு.
ஐயோ, அந்த கேஸ் உங்க கேஸா?
நீங்க படுத்துங்க, உடம்பு அலட்டிக்காதீங்க. டாக்டர் சார், நீங்க அந்த காலத்து எம்பிபிஎஸ், இந்த காலத்துல புது புது வியாதிங்கள்லாம் வந்துருச்சு. அதனால நீங்க
இன்னொரு தடவை எம்பிபிஎஸ் படிக்க சொல்றியா?
அத சொல்லல டாக்டர்.
அப்ப நான் ஏற்கனவே படிச்சது சரியில்லைங்கிறியா?
ஐயோ, அப்படி நான் சொல்லவே இல்லையே.
என்னதான் சொல்ற?
ஒரு நல்ல மருந்தா கொடுங்க.
நல்ல மருந்து கொடுக்கறேன். அந்த பேஷண்ட் கொடுத்த அதே மருந்து இருக்கு, அதை கொடுக்கறேன்.
டாக்டர், அந்த பேஷண்ட் இருக்கானா போயிட்டானா?
இருக்கான், சௌக்கியமா இருக்கான், க்ஷேமமா இருக்கான். இந்தாமா, இதான் அந்த மருந்து, இதை கொடு, எல்லாம் சொஸ்தமாயிடும். கண்ணா, எழுந்து மது வாத்துக்கு போ.
அப்பா, அம்மா, அப்பாடி. எப்படியோட ரமேஷ், நானும் உன்ன மாதிரியே ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சு தப்பிச்சிட்டேன். ஆக மொத்தத்துல உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டியும் சிநேகிதிகள்.
சீதாராமா, என்னைக்கு உன்னையும் பொண்டாட்டியும் என் ஒய்ஃப் நேருக்கு நேர் பாக்குறாளோ அன்னைக்கு பெரிய யுத்தமே இருக்குடா.
ஏண்டா தினம் தினம் ஒரு கண்டமா இருக்கே, நான் எப்படா வாழறது?
சீதாராமா, நான் சொல்ற மாதிரி செய். நீயும் பொண்டாட்டியும் அடிக்கடி, ஏன் அடிக்கடி கொஞ்ச நாளைக்கு வெளியிலேயே தலை காட்டாதீங்க.
ஏண்டா இப்படி வாழணும்னா எனக்கு ஏன் ஒரு கல்யாணம், எதுக்கு ஒரு பொண்டாட்டி?
சீதாராமா, நீ மடத்தனமா கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
அடே வாங்க
மாலுமா மாலுமா, நீ எதுக்கா வந்த? சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே ஓடி வந்திருப்பேனே. மாலுமா, இங்க எதுக்காக வந்த?
ம், எல்லாம் காரியமாதான். என் தோழி மீனாவோட புருஷன் இங்க வேலை செய்யறாராமே, உங்களுக்கு தெரியுமா?
அது
நான் சொல்றேன்டா. மாலுமா, அவன் பேர் என்ன சொன்னா?
பேரு என் எஸ் ராமன். யாருன்னு கேட்டு போய் கூட்டிட்டு வாங்க.
என்ன ராமன்?
என் எஸ் ராமன். சீதாராமா, நீ மாலு கிட்ட பேசிட்டு நான் போய் என் எஸ் ராமன் கூட்டிட்டு வரேன்.
மிஸ்டர் சீதாராம், உங்க மனைவி ஷர்மிலி சௌக்கியமா?
அவளுக்கு என்ன சௌக்கியமா தான் இருப்பா.
வரணும் வரணும்னு நினைப்பேன், நேரமே ஒளியறது இல்ல. இந்த வாரத்துல கட்டாயம் வரேன்.
வேண்டாங்க, வர வேண்டாம்.
ஏன்?
அதாவது என் ஒய்ஃப் பிறந்து வீடு போயிருக்கா.
ஓ, முழுகாம இருக்காங்களா? வளகாப்பா தெரியுதே, கவலைப்படாதீங்க, நிச்சயம் குட்டி ஷர்மிலி தான்.
குட்டி ஷர்மிலியா?
பெண் குழந்தை தான் சொல்ல வந்தேன்.
ஐயோ
உன்னால இப்ப எனக்கு ஒரு முக்கியமான காரியம் ஆகணும்.
என்ன சார்?
நீ பிரமாதமா நடிக்கணும். நடிக்கிறேன். ஆமா, நான் சொல்றது கவனமா கேட்டுக்க. இப்போ உன் பேரு என் எஸ் ராமன், உன் பொண்டாட்டி பேரு மீனா. உன்னை நான் என் பொண்டாட்டிக்கு அறிமுகப்படுத்தி வைப்பேன். என் பொண்டாட்டி உன்னை என்ன கேட்டாலும் ஒண்ணு சரின்னு சொல்லு, இல்ல சிரி. இத கரெக்டா செஞ்சு முடிச்சீன்னா உனக்கு ஐநூறு ரூபாய் பணம், அரை நாள் லீவு.
சார், எனக்கு இந்த அமைச்சூர் நாடகங்கள்ல நடிச்சு எக்கச்சக்கமான பேரு. நீங்க உள்ள வந்து பாருங்க, எழுத்து கட்டிடுறேன்.
மலுமா மலுமா, இவதான் மிஸ்டர் என் எஸ் ராமன், உன் தோழி மீனாவோட புருஷன்.
அப்படியா? உங்களை இதுக்கு முன்னால பாத்திருக்கேனே இதே ஆபீஸ்ல.
நானேதான்.
மிஸ்டர் ராமன், உங்க மனைவி மீனாவும் நானும் சின்ன வயசுல இருந்தே சிநேகிதிகள்.
ஆமாங்க
உங்களுக்கு எப்படி தெரியும்? மீனா சொன்னாளா?
ஆமாங்க,
சொல்லிருப்பா சொல்லிருப்பா, தங்கமான பொண்ணு. மிஸ்டர் ராமன், அவ உங்க மேல உயிரையே வச்சிருக்கா. நான் ஏதாவது கிண்டலுக்கு சொன்னா கூட அவளுக்கு எவ்வளவு கோபம் வருது தெரியுமா?
வரும் வரும், என் பொண்டாட்டியாச்சு.
ஐயோ எரியுது.
என்னங்க நிமிஷா இருக்கா?
ஆமா,
டாக்டர் கிட்ட காட்டுங்க. மிஸ்டர் ராமன், உங்க மனைவி மீனா இருக்காளே, அவ ஒரு குறும்புக்காரி.
ஆமா ஆமா, என்ன அவன் என் பொண்டாட்டியாச்சு.
என்னால தாங்க முடியல.
சீதாராமா, நிஜமாவே உடம்பெல்லாம் கொதிக்குது. மாலு வீட்டுக்கு போன உடனே நான் உன்னை டாக்டர் வீட்டை கூட்டிட்டு போறேன்டா.
அப்ப சரி, நான் புறப்படுறேன். இத பாருங்க, இங்க வாங்க.
என்னவா என்னவா
வந்த விஷயத்த மறந்துட்டேன். மிஸ்டர் ராமனுக்கு ப்ரமோஷன் கொடுத்து சம்பளத்துல இருநூறு ரூபாய் ஏத்துங்க, புரிஞ்சுதா?
ஆட்டு மாடு அப்படியே சரி.
மிஸ்டர் ராமன், இத உங்க மனைவி கிட்ட சொல்லி இதுதான் என் கல்யாண பரிசுன்னு சொல்லுங்க. ஓகே வரேன்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க. சார், எப்படி நம்ம நடிப்பு?
அச்சி, அவ அவன் எரிச்சல் இருக்கான். உன் நடிப்பை பத்தி சாவகாசமா பாராட்டுற பையன். ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், ஒரு கழிச்சடைய காமிச்சு அதுக்கு நான் தான் புருஷன்னு சொன்னேன், சரின்னு ஒத்துக்கிட்டேன். இப்ப இந்த கச்சடா பையனை காமிச்சு அவன் தான் என் மீனாவுக்கு புருஷன் சொல்றையே உன்ன.
சீதாராமா, மீனான்னு சொன்னா உன் பொண்டாட்டி ஏன்டா நினைச்சுக்கிற? யாரோ மீர் சாகிப்பட்ட மீனா நினைச்சுக்கிய.
ரமேஷ், உன் குடல உருவி மாலையா போட்டுக்கிட்டு யாரோ ராயப்பேட்டை ரமேஷ் நினைச்சுக்கிறேன்டா. டேய், நீ என்ன வம்புல மாட்டி வைக்க போறியோ என்ன?
சீதாராமா, எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன மன்னிச்சிடுறா, என்ன காப்பாத்துறா. டேய்
ஏறு மரமா காப்பாத்து காப்பாத்துன்னு என்ன யார் காப்பாத்த போறாங்க?
புரோக்கர் சங்கர், ஊர்வசி தெரு, மேனகாபுரம்.
அட, இவ சீதாராமனுடைய மனைவியாச்சே. ஐயோ, இவர் மீனாவுடைய புருஷனாச்சே. எங்க போறாங்கன்னு பாக்கலாம்.
இத பாருங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
எனக்கு மட்டும் என்ன எக்கச்சக்கமா உள்ள பிடிச்சு போச்சு. இந்நேரம் நான் ஆபீஸ்ல வேலை செய்யறதா என் ஒய்ஃபு நம்பிக்கிட்டு இருப்பான். ஹலோ, நானு உங்கூட பேசிட்டு இருக்கேன்,
என்னது?
சிரிக்கிறேன்.
அது சரி, உங்க பொண்டாட்டி எப்படி?
அவன் நல்லவாதான், ஆனா எத்தனை நாளைக்கு ஒரே தட்டுல சோறு சாப்பிடுறது? அதுக்காகத்தான் நீ
ஏன் பாலிசியும் அதுதாங்க.
கர்மம் கர்மம். டாடி, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாரே மிஸ்டர் சீதாராமன், அவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அவனை மறந்தாலும் அவன் கூட வந்தாளே அவன் பொண்டாட்டி அரபு நாட்டு குதிரை மாதிரி, அவளை மறக்க முடியுமா? பார்த்தனே பப்பா உடம்பே சிலுக்குது. அவளுக்கு என்ன?
அவளும் இவர் அறிமுகப்படுத்தி வச்சாரே என் ஃப்ரெண்ட் மீனாவோட புருஷன், அவங்க ரெண்டு பேரும் பார்க்கல கட்டி பிடிச்சு.
மாலதி, அவளை பார்த்த அன்னைக்கே நினைச்சேன் இந்த அரபு நாட்டு குதிரை அடுத்த வீட்டு கொல்லையில மேயும்னு. அதே மாதிரி மேய்ஞ்சிருச்சு.
அடாடா, அப்பேற்பட்ட சீதாராமனுக்கு இப்படி ஒரு ஓடுகாலி பொண்டாட்டி, இப்பேற்பட்ட உத்தமி மீனாவுக்கு அப்படி ஒரு கயவாளி புருஷன். இவங்களை சும்மா விடலாமா?
கூப்பிட்டு விருந்து வைக்கலான்றியா? ஏற்கனவே வச்ச விருந்துல நான் பட்ட பாடு போ.
அது இல்ல டாடி, நான் அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் போய் உன் புருஷன் லட்சணம் இப்படி, உன் பொண்டாட்டி வள்ளல் இப்படின்னு புட்டு புட்டு வைக்க போறேன். இவர் ஃப்ரெண்ட் சீதாராமனுடைய வாழ்க்கையும் என் சிநேகிதி மீனாவோட வாழ்க்கையும் நான் காப்பாத்த போறேன்.
மலு, மலு அவசரப்படாத, தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளு. ஆமா, புருஷங்கிட்ட இருக்கிற வீக் பாயிண்ட்னால தப்பு செய்யற பொண்டாட்டியும் உண்டு, பொண்டாட்டி கிட்ட இருக்கிற வீக்னஸ்னால தப்பு செய்யற புருஷனும் உண்டு. அதனால புருஷன் பொண்டாட்டியை பிரிச்ச அந்த பாவம் உன்னை ஏழு ஏழு ஜென்மத்துக்கு விடாது. ஆமா.
அடாடாடா, வாழ்க்கையிலேயே மாப்பிள்ளை சொன்ன உருப்படியான விஷயம் இது ஒண்ணுதான், நானும் ஒத்துக்கிறேன்.
டாடி, நீங்களுமா இப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, இதே தப்ப நம்ம மாப்பிள்ளை செஞ்சிருந்தாலும் நான் நிக்க வச்சு அவனை சுட்டுடுவேன். இது அடுத்தவங்க வீட்டு விவகாரமாச்சே. ஆனா ஒண்ணு, அப்பா சொல்லிட்டாரேன்னு விட்டுடாத. உன்னால முடிஞ்ச வரைக்கும் நீ கிண்டிப்பார்.
என்னம்மா?
நான் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன், போயிட்டு வரட்டுமா?
தாராளமா போயிட்டு வாம்மா.
அவர் வந்தா சொல்லிடுங்க.
சரிம்மா.
வரேன் அத்தை.
ம்.
அடாடாடாடா, என்ன அடக்கம், என்ன பணிவு! இப்படிப்பட்ட பொண்ணு நமக்கு மருமகளா வந்து வாச்சதை நினைச்சா என் மனசு புலகாங்கிதம் அடையுது. இல்லடி சரசு?
ஆமாங்க, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த சந்தோஷத்தை கொண்டாட இந்த அறைய சாப்பிட்டுக்கிறேன்டி.
ஆரம்பிக்கும் போதே நினைச்சேன், அரை பாட்டில் என்ன முழு பாட்டில ஊத்திக்கங்க, நானே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஐயா சரசு, என்னை விட்டு போறியா? என்ன அனாதை ஆக்கிட்டு போறேன்னு சொல்றியா? இந்த துக்கத்தை மறக்க அறைய சாப்பிட்டே தீரணும்.
நான் ஊருக்கு போகலை.
நீ ஊருக்கு போலியா? என் கூடவே இருக்கிறேங்கிறியா? ஐயோ, இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த சந்தோஷத்தை கொண்டாட அறைய சாப்பிட்றேன்.
உங்களை திருத்த முடியாதே.